ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி காலையிலே வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துட்டு கொஞ்சமாக சுடுதண்ணி நான் வச்சு எப்போவுமே காலையிலேயே குடிக்கிற பழக்கம் இருக்குது. அதனால் இப்போயும் குளிர் டைமுங்கிறதுனால கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி வச்சு குடிச்சிட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் மட்டும் வந்து க்ரீன் டீ இருந்துச்சு. ஸோ அது குடிக்கலான்னு சொல்லிட்டு க்ரீன் டீ வந்து ரெடி பண்ணி கொஞ்சமாக தேன் சேர்த்து தான் குடித்தேன். நல்லா ரெஃப்ரெஷிங்காக சூப்பராக இருந்தது சுட சுட குடிக்கும்போது. க்ரீன் டீ வந்து நம்ம அதிகமாக குடிக்கக்கூடாது. மெயினாக நைட் டைமிங்கில் வந்து குடிக்கக்கூடாது. நைட் டைமிங்கில் குடித்தா நமக்கு வந்து தூக்கம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் நைட் ஷிஃப்ட் பார்க்கும்போதெல்லாம் நான் வந்து நைட்டில் வந்து க்ரீன் டீ தான் குடிப்போம். ஏன்னா நல்லா மைண்ட் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு பிரேக் டைமில் க்ரீன் டீ தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து நைட்டு முழிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா க்ரீன் டீ நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா நான் க்ரீன் டீ வந்து நைட்டில் சாப்பிடக்கூடாது. என்னோடய சிஸ்டருக்கு வந்து காலேஜுக்கு லன்ச் வந்து தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. உருளைக்கிழங்கு பொரியலும் தக்காளி சாதத்துக்கு பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன், எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். தக்காளி சாதம் செய்யும்போது நம்ம வந்து கொஞ்சம் இந்த சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு அந்த கொத்தமல்லி தழையெல்லாம் ஃபைனலாக தூவி எல்லாம் கிளறினோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக பிரியாணி மாதிரி ஸ்மெல் வரும், நல்லாயிருக்கும். என்னால் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியலை. இன்னொரு டைம் செய்யும்போது கண்டிப்பாக நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். மதியத்துக்கு வந்து ஒயிட் ரைஸ் கூட கொஞ்சமாக பீட்ரூட் வந்து பொரியல் பண்ணிக்கிட்டோம். வாதாம் மடக்கி அந்த இலையெல்லாம் வச்சு தூதுவளை எல்லாம் வச்சு மருந்து குழம்பு வந்து அம்மா வச்சாங்க. அந்த பாறை கருவாடுன்னு சொல்லிட்டு வாங்கினோம். அந்த கருவாடு போட்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு மருந்து குழம்பு தான் வச்சாங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாதாம் மடக்கினா கிராமத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரி தெரியும். உடம்பு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. தூதுவளை வந்து சளிக்கு நல்லது அப்படின்றதுனால இதெல்லாம் ரெடி பண்ணி தான் வந்து மருந்து இலையெல்லாம் வச்சு வச்சாங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் மருந்து குழம்பு. இது வந்து கருவாடு வந்து இன்றைக்கி வாங்கியிருந்தோம், கொண்டுட்டு வந்தாங்க. எப்போவுமே வீக்லி வந்து கொண்டுட்டு வருவாங்க கருவாடு ஒருத்தங்க. இது வந்து சென்னாக்குருணின்னு சொல்லிட்டு இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது இட்லி பொடி கூட செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த இட்லி பொடி. இது வந்து பாறை கருவாடு, நம்ம வறுத்துக்கலாம், இல்லை குழம்பையும் வச்சுக்கலாம். இது வந்து பெரிய ப்ரானு. ப்ரான் வந்து நம்ம இதை சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபோர் ஃபைவ் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டு குழம்பு வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து என் பையனை குளியாட்டுறதுக்காக தும்பைச்செடியை நல்லா இந்த கலர் சாயம் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு ஊற்றினேன். சளியெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா முறிஞ்சிரும். உடம்பு மேல்வலியெல்லாம் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக தூங்குவாங்க.
இது வந்து அடுத்த நாள் மதியத்துக்கு தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். மதியத்துக்கு தயிர் தாளித்து சாப்பிட்டா கொஞ்சம் சளி பிடிக்காது. தயிர் வந்து தாளிக்காமல் சாப்பிட்டா தான் கொஞ்சம் நமக்கு சளி பிடிக்கும். அதனால் தயிர் வந்து தாளித்து அதில் கொஞ்சமாக வந்து இஞ்சிலாம் போட்டு அது மாதிரி கிளறி சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. பொரியல் வந்து முட்டைக்கோஸு முட்டைக்கோஸ் கூட வந்து கேரட், ஒரு கேரட் எடுத்துக்கிட்டேன். கேரட்டையும் துருவி அது கூட ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஏழு பீன்ஸ் வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த காம்பினேஷனில் பொரியல் செஞ்சால் டேஸ்ட் பயங்கர சூப்பராக நல்லாயிருக்கும். இந்த இந்த மாதிரி பொரியல் செய்யும்போது நமக்கே சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஃபைனலாக தேங்காய் பூ கொஞ்சம் இருந்தால் துருவி போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஃப்ரைட் ரைஸ் அப்படியே வந்து நம்ம வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கூட இதில் செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து வதங்கினதுக்கு அப்புறமா மிளகுத்தூள், அப்புறம் வந்து பிரியாணி மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி ரைஸ் போட்டு கிளறினோன்னா வெஜ் ஃப்ரைட் ரைஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.